நண்பர்களே, இந்த பதிவில் நாம வராகி அம்மனின் அம்சத்தில் பிறந்திருக்கக்கூடிய ராசிக்காரர்களும் யார் யார், அவர்களுக்கு எதனால வராகி தேவியின் அம்சங்கள் கிடைக்கப்பெற்றிருக்கு, மேலும் அவர்களுக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போறோம். அதனால நண்பர்களே, இந்த பதிவை நீங்க முழுவதுமாக பார்த்து உங்களுடைய ராசிகள் இந்த பதிவில் இடம்பெற்றிருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. கூடவே உங்களுடைய ராசி என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வராகி அம்மனை பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய வாழ்வில் வராகி அம்மன் நிகழ்த்திய அற்புதங்களை பற்றி கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. வாங்க இப்ப பதிவுக்குள்ளாடி போகலாம். வராகி அம்மனுடைய அம்சத்தில் ஒரு நபர் பிறந்திருக்கார் அப்படின்னு சொன்னா நிச்சயமாக அவருடைய வாழ்வில் சகலவிதமான சௌபாக்கியங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. நண்பர்களே, நாம முதல்ல பார்க்கக்கூடிய வராகி அம்மனின் அம்சத்தில் பிறந்த ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். ஆமா நண்பர்களே, பன்னிரண்டு ராசிகள்லேயே இந்த மகர ராசியில் பிறந்த நபர்களுக்குத்தான் நூறு சதவிகிதம் வராகி அம்மனின் அம்சங்கள் கிடைக்கப்பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இது எதனால அப்படின்னா, இயல்பாகவே இந்த மகர ராசியில் பிறந்த நபர்கள் தான் அதிகளவாக வராகி பக்தர்களாக விளங்குவார்கள் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுது. உதாரணமாக நீங்களே பாத்தீங்க அப்படின்னா தெரியும், ஒருவேளை நீங்க ஒரு மிகச்சிறந்த வராகி பக்தராக இருக்கீங்க அப்படின்னா பெரும்பாலும் நீங்க ஒரு மகர ராசியில் பிறந்த நபர்களாகத்தான் இருப்பீங்க. அப்படி இல்லைன்னாலும் உங்க குடும்பத்தில் யாராவது ஒருவராச்சும் மகர ராசியில் பிறந்தவர்களாக இருப்பாங்க. அப்படி உங்க குடும்பத்தில் மகர ராசி இருப்பதன் மூலமாகத்தான் உங்களுக்கு அந்த வராகி தேவியின் மீது பக்தி உண்டாகி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இதற்கு நிறைய காரணங்களை ஜோதிட சாஸ்திரங்கள்ல சொல்லியிருக்காங்க. அதுல மிக முக்கியமானது என்ன அப்படின்னா, வராகி தேவி தன்னுடைய அவதாரத்தை எடுக்கும் போது சந்திர பகவான் மகர ராசியில் இருந்தார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதனாலதான் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு அதிகப்படியான தெய்வ சக்திகளும் அதே சமயம் வராகி தேவியினுடைய அம்சங்களும் கிடைக்கப்பெற்றிருக்கா. அதனால மகர ராசியில் பிறந்த நபர்கள் வராகி தேவியை வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும்.
ரெண்டாவதா அடுத்து
பார்க்கக்கூடிய ராசி கும்ப ராசிக்காரர்கள். இந்த கும்ப ராசிக்காரர்களுக்கு வராகி தேவியினுடைய அம்சங்கள் கிடைப்பதற்கு நிறைய காரணங்கள் சொல்லப்பட்டாலும் மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, விஷ்ணு பகவானின் அவதாரங்களில் ஒன்றான வராகமூர்த்தியினுடைய அம்சங்கள் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இருப்பதன் மூலமாக வராகி தேவியினுடைய அம்சங்களும் குணாதிசயங்களும் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு நூறு சதவிகிதம் கிடைக்குமா. இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, பார்வதி தேவி சப்த கன்னியர்களை உருவாக்கும் போது ஒவ்வொரு கன்னியர்களையும் ஒவ்வொரு கடவுள்களுடைய அம்சங்கள்ல தான் உருவாக்கி இருப்பாங்க. அந்த வகையில் இந்த வராகி தேவி வராக மூர்த்தியினுடைய அம்சத்தில் அவதரித்தார்கள் அப்படின்னு சொல்லி புராணங்களில் சொல்லப்படுது. அந்த வகையில் தான் நண்பர்களே, வராக மூர்த்தியினுடைய அம்சங்கள் பொருந்திய கும்பராசிக்காரர்களுக்கும் வராகி தேவியினுடைய அருளும் அம்சமும் நிறைவாகவே இருக்குமா. அடுத்து நாம மூணாவதா பார்க்கக்கூடிய ராசி கன்னி ராசிக்காரர்கள். இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு இயல்பாகவே காளி தேவி, துர்கா தேவி போன்ற உக்கிர தெய்வங்களின் அம்சங்கள் இருப்பதன் மூலமாக அதே உக்கிர தெய்வங்களின் வடிவமாக விளங்கக்கூடிய வராகி தேவியினுடைய அருளும் அம்சங்களும் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதனாலதான் இந்த கன்னிராசியில் பிறந்தவர்களை பார்த்தோம் அப்படின்னாலே தெரியும், எந்த அளவுக்கு சாந்த குணம் படைத்தவர்களாக இருக்காங்களோ அதே அளவுக்கு கோபம் அப்படின்னு வந்துட்டாலோ நியாய தர்மம் அப்படின்னு வந்துட்டாலோ மிக பெரும் உக்கிரத்தை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதனால கன்னிராசியில் பிறந்த நபர்களும் வராகி தேவியை மனப்பூர்வமாக வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா சகல விதமான சௌபாக்கியங்களையும் நீங்களும் பெற முடியும். அடுத்து நாம நாலாவதா பார்க்கக்கூடிய ராசி துலாம் ராசிக்காரர்கள். இந்த துலாம் ராசிக்காரர்களை பற்றியும் ஜோதிட சாஸ்திரங்கள்ல வராகியம்மனின் அருள் பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதே சமயம் அடுத்து நாம கடைசியா பார்க்கக்கூடிய ஐந்தாவது ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். இந்த ரிஷப ராசிக்காரர்கள் அப்படின்னாலே தெய்வீக நற்குணங்கள் பொருந்தியவர்கள் அப்படின்னும் தெய்வத்தின் அம்சங்கள் வாய்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லியும் தான் ஜோதிட சாஸ்திரங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த வகையில தான் இந்த ரிஷப ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே சகல விதமான தெய்வங்களின் குணங்களும் பொருந்தியவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுவதால் இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கும் வராகி அம்மனுடைய அருள் நிறைவாகவே கிடைக்குமா. நண்பர்களே, இப்ப நாம பார்த்த இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கும் அவர்களுடைய கர்ம வினையின் காரணமாகவே வராகி அம்மனுடைய அருள் நூறு சதவிகிதம் கிடைச்சிருக்கும். அதே சமயம் மற்ற ராசிக்காரர்களுக்கும் வராகி அம்மனுடைய அருளும் அம்சங்களும் கிடைக்கணும் அப்படின்னா தொடர்ச்சியாக வராகி தேவியின் மீது பக்தி செலுத்தி வழிபட்டு வந்தோம் அப்படின்னாலே அனைவருக்கும் வராகி அம்மனுடைய அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.